WORLD SPIRITUAL YOGA ACADEMY மாணவர்களுக்கான யோக பயிற்சி இன்று மேருவாசனம். மேருவாசனம் செய்வதனால் தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் ஒரு மண்டலம் தொடர்ந்து பயிற்சி செய்தால் நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும், முதுகெலும்பு வலிமை அடைகிறது, வயிறு குறைகிறது, கைகள் உறுதியாகிறது, கால்கள் உறுதியாகிறது, இடுப்பு சதை குறைகிறது. பாலாசனம் வாங்க. மேருவாசனம் போங்க. தலைகளை உள்ளே தள்ளி வயிற்றை பாருங்கள். மூச்சை இழுத்து விடுங்க. தினந்தோறும் காலையில் இப்பயிற்சி செய்தால் மாணவர்கள் நினைவாற்றல் சக்தி அதிகரிக்கும். பொறுமையாக பாலாசனம் வாருங்கள். வஜ்ராசனம் அமருங்கள். நேராக வாருங்கள்.